அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது குலதெய்வ பாடல். கணபதி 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 கணபதி. படமிச்சி ஊரணியிலே வீற்றிருக்கும் விநாயகர், அவர் பெயர் மாப்பிள்ளை விநாயகர். நாளும் வணங்குவோம் அவரை, வளங்கள் எல்லாம் தருபவர், வாழ்வெல்லாம் வசந்தம் அருள்வார் எங்கள் தெய்வமே. கணபதி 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 கணபதி. படமச்சி ஊரணியில் வீற்றிருக்கும் பிள்ளையார், அவர் பெயர் மாப்பிள்ளை விநாயகர். வளங்களை தருபவர், வாழ்வெல்லாம் வசந்தம் அருளுவார் எங்கள் தெய்வமே, எங்கள் முதல் தெய்வமே. கருப்பரே கருப்பரே கருப்பரே, எங்கள் காவல் காக்கும் கருப்பரே. கருப்பரே கருப்பரே எங்கள் கருப்பரே. பதினெட்டாம் படி கருப்பரே, தேங்காய் உடைப்போம் நாங்களே. ஊருக்கே மகிழ்ச்சி கருப்பருக்கு திருவிழா வந்தால், ஊருக்கே காவல் தெய்வம் மகிழ்ச்சியுடன் அனைவரும் பார்ப்போம். கருப்பரே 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 எங்கள் கருப்பரே. கருப்பரே கருப்பரே எங்கள் காவல் தெய்வ கருப்பரே. பதினெட்டாம் படி கருப்பரே, தேங்காய் உடைப்போம் நாங்களே. ஊருக்கே மகிழ்ச்சி கருப்பருக்கு திருவிழா வந்தால், ஊருக்கே காவல் தெய்வம் எங்களை மகிழ்ச்சியுடன் ஆள்பவர். செம்ப அலங்காரம் செம்ப அலங்காரம் செம்ப அலங்காரம் செம்ப அலங்காரம். சிறுகுடியில் வீற்றிருக்கும் மலையின் மீது மலை அலங்காரம் செம்பாயி. குளங்களை காத்தருளுமே என்னாலும், எங்கள் துணை இருக்குமே என்றென்றும். தேனும் தினமாவும் விரும்பியே கொடுப்போம், பாலும் பல சிறப்புகளும் பவ்யமாய் கொடுப்போம். செம்ப அலங்காரம் செம்ப அலங்காரம் செம்ப அலங்காரம் செம்ப அலங்காரம். சிறுகுடியில் வீற்றிருக்கும் மலையின் மீது மலை அலங்காரம் செம்பாயி. குளங்களையே காத்தருளும் என்னாலும், எங்கள் துணை இருப்பாயே என்னாலும். தேனும் தினை மாவும் விரும்பியே கொடுப்போம், பல சிறப்புகளும் பவ்யமாய் கொடுப்போம். வள்ளி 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 அம்மாவே, புதூரில் வீற்றிருக்கும் வள்ளி தாயே, வளமெல்லாம் அருள்வாயே, குங்குமத்தை மஞ்சளை விரும்புபவளே, புவனங்களை ஆள்பவளே, வழித்துணையாய் நிற்பவளே. வள்ளி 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 அம்மாவே, புதூரில் வீற்றிருக்கும் வள்ளி தாயே, வளமெல்லாம் அருள்வாயே, மஞ்சள் குங்குமத்தை விரும்புவாளே, புவனங்களை காப்பவளே, வாழ வழித்துணையாய் இருப்பவளே.
வெள்ளிங்குடி பாப்பாத்தி குழந்தை பாப்பாத்தி குழந்தை பாப்பாத்தி எங்கள் குழந்தை பாப்பாத்தி குழந்தை பாப்பாத்தி எங்கள் குழந்தை மனம் கொண்டவளே குழந்தை மனம் போல் எல்லோரையும் காப்பவளே. நாங்கள் எல்லோருமே வருவோமே வருவோமே உன்னை காண மகிழ்ச்சியுடன் வருவோமே. வெள்ளிங்குடி பாப்பாத்தி வெள்ளிங்குடி பாப்பாத்தி எங்கள் குழந்தை பாப்பாத்தி எங்கள் குழந்தை பாப்பாத்தி குழந்தை மனம் கொண்டவளே குழந்தை மனம் போல் எல்லோரும் காப்பவளே. நாங்கள் எல்லோரும் வருவோமே மகிழ்ச்சியாக காண வருவோமே. வெள்ளிங்குடி பாப்பாத்தி வெள்ளிங்குடி பாப்பாத்தி கணபதி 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 கருப்பரே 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 செம்ப அலங்காரம் செம்ப அலங்காரம் செம்ப அலங்காரம் செம்ப அலங்காரம் வள்ளி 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 புதூர் வள்ளி அம்மாவே வெள்ளிங்குடி பாப்பாத்தி வெள்ளிங்குடி பாப்பாத்தி எங்கள் பின்னே என்றும் துணை நிற்கும் குலதெய்வங்களே குலதெய்வமே. நன்றி. ம்.